உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இங்கே படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் இடம் உண்டு. நீங்கள் விலங்கு, மனிதர், செடி, கொடி, இது எல்லாமே ஒரு சக்தி படைக்குது. எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அது மனிதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். நீங்கள் காலையில் மூன்றரை மணிக்கு எழுந்து சுத்தண்ணில் குளிச்சுட்டு சாமி ரூமில் உட்காந்துக்கிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு இறைவா எனக்கு இதை கொடு அதை கொடு என் கஷ்டம் தீரணும்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் இயற்கையோட ஒன்றி வாழறதுக்கு தான். அன்றைக்கெல்லாம் மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு மனுஷன் நாலு அஞ்சு மணிக்கு வெளியே கிளம்பிடுவான் வேலைக்கு. அப்படி வாழ்ந்த மனிதர்கள் தான். நீங்கள் சொல்லுங்களேன், இந்த பிரம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுத்த டைமில் தான் எழுந்துக்கிறீங்க. மற்றபடி தினமும் ஒரு மனுஷன் எழுந்துக்கிற டைம் தான். ஆனால் பிரம்ம முகூர்த்தம்ன்றது ஒரு சாமிக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இதுக்கோ கிடையவே கிடையாது. இந்த இயற்கை இங்கே ஒரு உயிர் ஜனிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அவேக்கனிங்காக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே இந்த இயற்கையோட தொடர்புடைய தன்மையில் இருக்கும்.
ஆனா எல்லாருமே பணம் மட்டும்தான் கஷ்டம், பணம் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையில வந்து துன்பத்தை கொடுக்குதுன்னு நினைக்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
பணம் இருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கானா? அப்போ
மற்றவங்களோட பார்வையில் அப்படிதானே சார் இருக்கு
இங்கே நம்ம மனிதர் எப்படி இருக்காங்கன்னா, அந்த காசை வாங்கி என் புள்ள குட்டிக்கு எடுத்துன்னு போய் நூறு ரூபாய்க்கு நான் வாங்கி தரதில்லை. நிறைய கோயிலில் போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விளக்கு போட்டோ ஒரு அன்னதானத்துக்கு ஒரு நூறு ரூபாய் நீ வாழ நான் கொடுத்தது.
சார். அப்ப நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறது தவறுன்னு சொல்றீங்களா சார் நீங்க?
நான் தவறுனே சொல்ல. உங்க குழந்தை ஒரு பொருள் கேட்குதுன்னு வச்சுங்களேன், நீங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அதை வாங்கி கொடுத்தோம்னு நினைக்கிறீங்க. அம்மா நான் கஷ்டப்படுறேன்டா, என்னால இவ்வளவு தாண்டா முடியும், எனக்கு இல்லடா, ஏன் அப்படி சொல்ல மாட்டீங்க?
சார் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என் குழந்தை படக்கூடாது அப்படின்னு தானே சார் எல்லாரும் நினைக்கிறாங்க.
எதுக்கு பொய்யா இருக்கீங்க? அந்த கஷ்டத்தினால தாங்க நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தேடி ஓடிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நிம்மதி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. வாழ்க்கையில எதை நோக்கி நம்ம எல்லாம் பயணம் பண்றோம் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வாழ்க்கையோட தத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு விளக்கமா சொல்றதுக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு சக்கரா சக்தி மையத்தின் நிறுவனர் பரணிதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பூமி, இந்த கடவுள், இந்த விஷயம் எல்லாமே மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமானதுன்னு இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேருடைய கருத்து, என்னுடைய கருத்துமே என்னன்னா, இது விலங்குகளுக்கும் சமமானது இல்லையா? இப்ப நம்ம ஒரு தெருவுல இருக்கும் ஒரு ஒரு நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறோம்னா உங்க வீட்டுல போய் வைங்க, பொது இடத்துல வைக்காதீங்க. ஏன்னா இங்க நாய் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, இங்க பூனை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி சார் போய் முடியும்? ஏன்னா எல்லாமே சம சமமானது என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரு விலங்கை வந்து இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்னா பாக்குறது வந்து எப்படி சார் சரியா இருக்கும்?
கடைசி வரைக்கும் நிம்மதியில்லாம சாக வேண்டியதுதான். இங்கே படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் இடம் உண்டு. நீங்கள் விலங்கு, மனிதர், செடி, கொடி, இது எல்லாமே ஒரு சக்தி படைக்குது. எல்லாத்துக்குமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அது மனிதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்களும் தாண்டி போயிடுவீங்க, நானும் தாண்டி போயிடுவேன். எந்த எந்துன்னு எவ்வளோ நாள் பிடிச்சி வச்சாலும் சரி, நான் போதான் வேணும், சரிங்களா? எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு உயிர் அப்படின்னு சொன்னாலும் அவங்களும் ஒரு கட்டத்தில் நம்மளை விட்டுட்டு தான் வெளியே போகணும். அப்படியாப்பட்ட இருக்கும்போது நீங்கள் வாங்கின இடமோ, நீங்கள் இருக்கிற இடமோ, இல்லை நீங்கள் எடுத்த பொருளோ எல்லாத்தையும் தாண்டி தான் போகணும். இந்த மாதிரி எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. யார் வந்து உங்கள் வாசலையே பார்த்துட்டு இருப்பீங்க, யார் பைக் விட்டு போகிறா, யார் மண்ணு கொட்டிட்டு போகிறா, யார் நாயை விட்டு போகிறா, நிம் நிம்மதியாக இருப்பீங்களா?
ம்
நீங்கள் பத்து மணிக்கு சத்தம் கேட்டால் எழுந்து போய் வெளியே ஓடி போய் பார்ப்பீங்க. உங்களுக்கு இங்கே வாழறதுக்கான எல்லாத்தையும் இறைவன் கொடுத்துருக்கான். வாழணுமா வேணாமா நிம்மதியான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த ஆப்ஷன் is always yours. நான் இப்படி தான் வாழுவேன்னா நான் போய் தடுத்து இல்லைப்பா இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நீ வாழ்ந்தா வாழ்ந்துன்னு போ, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எண்ணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களே. இங்கே உங்களுக்கே தெரியும் நீங்கள் இங்கே இருக்க முடியாதுன்ட்டு. அப்படி தெரிஞ்சும் இது எந்த எந்த எந்துன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன லாஜிக் அது? அவ்வளோதான், சொல்லி நேருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் சொல்லுவீங்க, போகிற கடைசி நாள் வரைக்கும் இந்த வீட்டை யார் வர போகிறா, என் பையனை யார் பார்த்துக்க போகிறா, அதெல்லாம் நிம்மதியே இல்லை. நீங்கள் நிம்மதியாக வாழணுமா? நானும் இங்கே மற்றது மாதிரி ஒன்று, எனக்கும் ஒரு எக்ஸிட் இருக்குது, அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி இப்போ எல்லாருமே வந்து நிறைய பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. பிரம்ம முகூர்த்த காலத்துல எந்திரிக்கணும், சாமி கும்பிடணுன்றதை தாண்டி பிரம்ம முகூர்த்தத்திலே திங்கட்கிழமை எழுந்து இந்த கடவுளுக்கு கும்பிடணும், செவ்வாய்க்கிழமை இந்த கடவுளுக்கு கும்பிடணுன்ற நிலைமை வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் செய்யற போது அதுக்கான எஃபெக்டிவ் பவர் நமக்கு கிடைக்குமா சார்?
நம்பிக்கை சார்ந்த கேள்விகள் என்ன கேட்டால் பைத்தியக்காரத்தனம். சி பிரம்ம முகூர்த்தம்ன்றதுக்கு ஒரு காரணம் தெரியணும். இந்த அண்ட பிரம்மாண்டமே முழிக்கக்கூடிய நேரம், ஒரு உயிர் உருவாகக்கூடிய நேரம். இப்போ மனிதன் ஒரு ஏஜ் வாழறான், ஆனால் சில உயிர்கள் காலையில் பிறந்து இரவு மடிஞ்சிருது, அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த ஆறு மணி அஞ்சு மணி இல்லை, மூன்றரை மணிக்கு இந்த இந்த பூமியான தட்பவெட்ப நிலை மாறுது. இங்கே ஒரு உயிர் ஜனிக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகுது. அந்த நிலையில் ஒரு இயற்கையே ஒரு மனிதனோ இல்லை ஒரு உயிரோ உருவாகிறதுக்கான முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அவேக்கனிங்காக இருக்கீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த இயற்கையோட ஒன்றி இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இயற்கையிலேருந்து ரிசீவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இயற்கையோட தொடர்பில் இருக்கீங்க, வெளியே போய் உட்காரீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விதமான சக்திகள் இயற்கையிலிருந்து கிடைக்கும். இயற்கையை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கும். நீங்கள் காலையில் மூன்றரை மணிக்கு எழுந்து சுத்தனில் குளிச்சுட்டு வீட்டில் உட்காந்து சாமி ரூமில் உட்காந்துக்கிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு இறைவா எனக்கு இதை கொடு அதை கொடு என் கஷ்டம் தீரணும்லாம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் உண்மை கிடையாது இல்லையா? நீங்கள் இயற்கையோட ஒன்றி வாழறதுக்கு தான். அன்றைக்கெல்லாம் மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு மனுஷன் நாலு அஞ்சு மணிக்கு வெளியே கிளம்பிடுவான் வேலைக்கு. இந்த உடம்புல அவ்வளோ ஆக்டிவ்னஸ் இருக்கும். காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே அவன் ஒரு ஒரு இதையே முடிச்சிருவான், ஒரு நாளுக்கான வேலையை முடிச்சிருவான். அவ்வளோ அப்படி வாழ்ந்த மனிதர்கள் தான். நீங்கள் சொல்லுங்களேன், இந்த பிரம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுத்த டைமில் தான் எழுந்துக்கிறீங்க. மற்றபடி தினமும் ஒரு மனுஷன் எழுந்துக்கிற டைம்னா அவ்வளோதான்.
எட்டு மணி ஒன்பது மணி.
இது இப்போ எங்கேருந்து உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்? நீங்கள் நைட்டை முழிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? சரி, நம்ம தப்பு சொல்ல முடியாது, இயற்கையின் வழி அப்படி ஆயிடுச்சு. ஆனால் பிரம்ம முகூர்த்தம்ன்றது ஒரு சாமிக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இதுக்கோ கிடையவே கிடையாது. இந்த இயற்கை இங்கே ஒரு உயிர் ஜனிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அவேக்கனிங்காக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே இந்த இயற்கையோட தொடர்புடைய தன்மையில் இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே
மற்றபடி இதை தாண்டி நீங்கள் என்ன வேணுமோ அது உங்கள் சந்தோஷத்துக்கு பண்ணிக்கிங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு சாமி கும்பிடுறது உங்களோட எண்ணம், ஆனா அந்த நேரத்துக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக
இப்ப எண்ணங்களுக்குமே பவர் இருக்குல்ல சார்? இப்ப நான் ஒரு எண்ணம் நினைக்கிறேன், இதை வந்து இன்னொருத்தவங்க மேல நான் திணிக்கிறேனோ இல்லையோ, நான் ஒரு விஷயத்த தப்பா நினைக்கிறேன் ஒருத்தவங்களை பத்தி அப்படின்னாலே அந்த எண்ணத்துக்கும் பவர் இருக்குல்ல சார்?
எண்ணம் தாங்க எல்லாமே. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஆளை கூட வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாழ்க்கையில் வாழவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மனுஷனை மட்டும் கூட வச்சுங்க. நீங்கள் இந்த தான தர்மம் பண்ணுங்கள், நீங்கள் நல்லது பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். ஆனால் ஒரு மனிதனை மட்டும் அப்படி கூட வச்சுக்கோங்க, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. சி, ஒரு சாவு வீட்டுக்கு போகிறீங்க, சம்மந்தமே இல்லாத ஒரு சாவு வீட்டுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க, போயிட்டாங்க. ஏன்? அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அங்கே இருக்கக்கூடிய எண்ணங்கள், வரவெல்லாம் ஒரு உயிர் போயிடுச்சேன்ற எண்ணத்தில் வரும்.
ஏன்னா அங்க
அந்த இடத்துல நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. இதே ஒரு திருமண வீட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன சண்டை வேணாலும் வீட்டில் போட்டு போவாங்க, அங்கே போனோடனே சிரிப்பீங்க தானாவே. என்ன மாறுபடுதுல? இது சூழ்நிலையாலும் உருவாகுது. உங்கள் கூட இருக்கிறவங்க சரியாக இருந்தால் நீங்கள் இருப்பீங்க.
ம்
நீங்கள் நான் தப்பு நினைக்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்கள் எண்ணத்தை மாற்ற முடியும். இதை தாண்டி நீங்கள் வாழ கற்றுக்கணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை எனக்கு இப்படி விதிக்கப்பட்டது, என்ன பண்ணாலும் இந்த வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது, இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்தாகணும். இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, இவங்க இப்படி இருப்பாங்க. சரி, மனிதன் கஷ்டம்லாம் வாழவே முடியாது இல்லைங்க. நீங்கள் கூட இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒத்து சிரிச்சுட்டு அப்புறம் எப்படி வாழ்வீங்க? நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்காங்க, உங்க நினச்ச மாதிரியே ஆஃபீஸில் இருக்காங்க, நினச்ச மாதிரியே ரோட்டில் இருக்காங்கன்னா பைத்தியம் ஆயிடுவீங்க. இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யம், சரிங்களா? அதனால் எண்ணமே செயல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்கள் மாறுவீங்க. இது இது இப்போ நான் சில பேருக்கு சொல்கிறது, இப்போ எனக்கு பணம் இல்லை, எனக்கு கஷ்டம் இருக்குன்னு, ஒன்றும் இல்லை, அப்படியே உட்காந்து இறைவா இது நீ கொடுத்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இதுலேருந்து வெளியே வர நீ எனக்கு உதவி பண்ணு, அவ்வளோதான். உங்கள் எண்ணம் சரியாக இருந்தால் உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். என்ன பண்ணணும்னு யோசிக்கும் நீங்கள், அதுதான் எண்ணம்னு சொல்கிறது. நீங்கள் நல்லது நினைக்கணும் அப்படின்னாலே நான் வாழணும்னு நினச்சாலே அதுக்கான வழி கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், அவனும் நானும் ஒரே கம்பெனியில் ஒரே நேரத்தில் வேலைக்கு சேர்ந்தோம், அவனுக்கு இருபதாயிரம் இன்க்ரிமெண்ட்டு, எனக்கு ஐயாயிரம் இன்க்ரிமெண்ட்டு, நான் சரியாக வேலை எப்படி வாழ்வீங்க?
ம்
நோக்கம் ஃபுல்லாக இன்னொரு மேலே இருக்குது. எண்ணம் தான் எல்லாம், சரிங்களா? உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பொருள் எடுக்கிறீங்க, கீழே வந்து உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, தூக்கி வெளியே போட்டு அடுத்தது நான் தான் பார்க்கணும். ஐயோ எவ்வளோ நாள் பொருள் தெரியுமா, எவ்வளோ ஜாக்கிரதையாக வச்சுருந்துருமா, என் மாமனார் கொடுத்துருமா, நடந்துருச்சு இல்லையா? இந்த எண்ணத்துக்கு நீங்கள் வரணும். வாழ்க்கையில் எதையும் கடந்து போகும் எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு, எதையும் ஏற்றுக்கொள்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா உங்களை விட சிறப்பாக வாழ்கிற மனிதன் இங்கே எவனுமே கிடையாது.
சரி, அதே எண்ணங்களே இப்போ ஒரு ஒரு செகண்ட் நானே ஒருத்தரை பத்தி தப்பா நினைச்சிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இல்ல அவர் தப்பானவர் இல்ல, நம்ம அந்த மாதிரி நினைக்க கூடாது, அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும் சார். அதாவது டக்குன்னு தப்பா நினைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் இல்ல நம்ம அந்த மாதிரி இன்னொருத்தவங்களை தப்பா நினைக்க கூடாது அப்படின்னு மாறவும் செய்வாங்க. இந்த மாதிரியான மாற்றங்களும் இருக்குல்ல சார் எண்ணத்துல, இது வந்து சரியா தவறா சார்?
இது உங்கள் பிரச்சனை தான். இப்போ என்கிட்ட நூறுரூபா காசு கேட்குறீங்க, கொடுக்குறேன். தெய்வம்ப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நூறுரூபா கொடுத்துட்டாடா. ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது ரூபா கேட்குறீங்க, இல்லைங்க காசு இல்லைங்கன்னு சொல்கிறேன் நான். என்ன தெரியுமா சொல்லுவீங்க, அன்னைக்கு கொடுத்தான் இன்றைக்கி நான் அவனுக்கு. அந்த மனுஷன் அவனாக தான் இருக்கான்.
ம்
நீங்கள் அவனை பெர்சீவ் பண்ண, ஒரு மனிதன் மாறுறதே இல்லைங்க. உங்கள் சூழ்நிலையை வச்சு நீங்கள் அவனை எடை போடுறீங்க. அவன் அவனாக தான் இருக்கான். நீங்கள் அவனை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
கரெக்டுங்களா? உங்களுக்கு என்ன ஏன் அப்படி தோணுது?
ம்.
உங்களுக்கு சரியாக போகலன்னு தானே அந்த எண்ணம் வருது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இல்லைல்ல. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறீங்க, ஒருத்தர் வந்து உங்களை சொல்லணும்னு, என்னம்மா இப்படி வந்திருக்கீங்கன்னு கேட்டால், ஏன் இந்தம்மாக்கு என்ன, ஏன் என்னை பார்த்து?
ம்.
கண்டிப்பாக இல்லை, உங்களால் பிடிச்சிக்கவே முடியல. நீங்கள் எல்லாருமே அப்படியே ஒரு மனிதன் அவன் அவனாக தான் இருக்கான். உங்கள் சூழ்நிலையில் வச்சு நீங்கள் அவனை எடை போடுறீங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, அன்றைக்கி அவன் கொடுத்தான்ல, இன்றைக்கி கொடுக்கல, மேபி அவனுக்கு என்ன சூழ்நிலையோ அப்படி உங்களால் தோணாது. உடனே திட்டிடுவீங்க. அடுத்த நிமிஷம் அவன் கெட்டவன் ஆயிடுவான்.
ம்.
உங்கள் கூட இருபது வருஷம் ப இன்னைக்கு நிறைய Relationship உடையறதுக்கு இதுதான் ரீசன். என்னைக்கோ ஒரு நாள் ஒரு மனிதனை நம்புனீங்க, அதே மனிதன் இன்னைக்கு ரொம்ப மோசமானவனா தெரியல உங்களுக்கு. அவன் அவனாக தான் இருக்கான். அன்னைக்கு நம்ப சொன்னதும் அவன் கிடையாது, இன்னைக்கு வெறுக்க சொன்னதும் அவன் கிடையாது. உங்கள் இடத்துல இருந்து நீங்கள் எல்லாரையும் அந்த மாதிரி எடை போடுறீங்க. இப்படி போட்டால் எத்தனை பேரை கடந்து வருவீங்க வாழ்க்கையில்? எல்லாமே டெம்பரவரி ஆகிடும் உங்கள் வாழ்க்கையில். ஸோ பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட இல்லவே இல்லை.
ம்.
எனக்கு கெட்ட எண்ணம் தோணுதா? ஆமாம் தோணட்டும். சரி, மனிதனாக இருந்தால் எண்ணங்கள் வரதானங்க செய்யும், அதை நம்ம தடுக்கவே முடியாது. அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வரணும். ச்சே விடு, அவன் அப்படிதான், அன்னைக்கு செஞ்சான்ல, இன்னைக்கு செய்யல விடு, என்னவோ உங்களுக்கு. அதனால தான் வாழ்க்கை முதல் மூணு வருஷம் நல்லா தர்ற ஒரு மனுஷன் அடுத்த ரெண்டு வருஷம் ரொம்ப மோசமாக தர்றான், அடுத்த அஞ்சு வருஷம் படு மோசமாக தர்றான். அவன் அவனாக தான் இருக்கான். நீங்கள் வேற வேற இடத்துல இருந்து அவனை பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. அன்னைக்கு என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருந்தார், இன்னைக்கு அவன் அவனாக தான் இருக்கான். அதனால் உங்கள் இடத்துல இருந்து என்றைக்குமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் அங்கே நின்னும் பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சிடும்.
ஆஹ் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னாலே எல்லாருமே பணம், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வ- பிரச்சனைனே நினைக்கிறாங்க. அதை தாண்டி சொந்தங்கள் இருக்காங்க, குடும்பம் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள என்னென்னவோ இருக்கு. ஆனா எல்லாருமே பணம் மட்டும்தான் கஷ்டம், பணம் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையில வந்து துன்பத்தை கொடுக்குதுன்னு நினைக்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
மனநிலை தாங்க. பணம் இருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கானா? அப்போ
மற்றவங்களோட பார்வையில அப்படிதானே சார் இருக்கு.
இங்கே நம்ம மனிதர் எப்படி இருக்காங்கன்னா, உங்களுக்கு நான் ஒரு நூறுரூபா தரேன்னு வச்சுங்களேன், இல்லை நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க நீங்கள் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு நூறுரூபா காசு வாங்க, ஏதோ ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு காசு வாங்குறீங்க. அந்த காசை வாங்கி என் புள்ள குட்டிக்கு எடுத்துன்னு போய் நூறுரூபாய்க்கு நான் வாங்கி தரதில்லை. நிறைய கோயிலில் போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விளக்கு போட்டோ, ஒரு அன்னதானத்துக்கு ஒரு நூறுரூபா, நீ வாழ நான் கொடுத்தது, நீ இன்னும் நான் வாழணும்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல போய் கொடுக்குற.
சார் அப்ப நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறது தவறுன்னு சொல்றீங்களா சார் இந்த இடத்துல?
நான் தவறுனே சொல்ல, முதல்ல உங்கள் வாழ்க்கையை பாருங்கன்னு தான் சொல்கிறேன். கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பணம்னு சொன்னதுனால சொல்கிறேன்.
ம்.
பணம் இருக்கிறவங்க எல்லாருமே நிம்மதியாக இருக்காங்களா? எவ்வளோ பாக்கெட்டில் வச்சிருந்தாலும் உங்களால் அந்த ரெண்டு இட்லி தானே சாப்பிட முடியும். கரெக்ட் இல்லை? நான் எவ்வளோ கொடுத்தா என்ன உங்களுக்கு? நீங்கள் பணத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா இல்லைன்னு தோணும்.
ம்.
பணம் இல்லாதவனுக்கு பணம் மட்டும்தான் பிரச்சனை. பணம் இருக்கிறவனுக்கு பணத்தை தவிர எல்லாமே பிரச்சனை. அதிகமாக வச்சு பாருங்களேன் உங்கள் பாக்கெட்டில் என்ன பண்ணுவீங்கன்ட்டு. இன்றைக்கி நூறுரூபா இருக்குது உங்கள் கையில் அப்படின்னா இன்னொரு ஐம்பது ரூபா கிடைக்குமான்னு தான் ஏங்குவீங்க. இதே உங்கள் பாக்கெட்டில் நான் லட்ச ரூபா கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, தன்னை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, நல்ல ட்ரெஸ் எடுப்பீங்களா, நல்லா நகை போடுவீங்களா, நல்லா சாப்பிடுவீங்களா, நல்லா சுற்றுவீங்களா? அப்புறம் திரும்ப அந்த பணத்தை தேடி ஓடுவீங்க, அந்த பணத்தை தேடி ஓடுவீங்க. ஏன்னா வாழ்ந்துட்டீங்களே, அந்த கம்ஃபர்ட் லெவல்லேருந்து உங்களால் கீழே வர முடியாது.
ம்
அதனால தான் மனிதன் தன்னோட கம்ஃபர்ட் லெவலுக்கு மேலே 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 போயிட்டு அவனால் மீள முடியாத இடத்துல மாட்டிக்கிறான். கரெக்டுங்களா? இதே நான் சாப்பாடு கொடுத்தா போதும்னு சொல்லிடுறீங்களே, ஏன் பணம்? உங்கள் வாழ்க்கைக்கான தரத்தை நீங்கள் உயர்த்திக்கினே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு எல்லையே கிடையாது. சி நான் வாழ என்ன, இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 சித்தனையோ எவனோ ஒருத்தன் போய் கேளு, நீ என்ன வேணான்ட்டு, சாமி ஒரு வேளை சோறு இருந்தால் போதும்னுவான். கொஞ்சம் அடுத்த லெவலில் ஒருத்தரை போய் கேளுங்களேன், சார் ரெண்டு வேளை இருந்தால் போதும் சார்னார். அவருக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்து பாருங்களேன். நீங்கள் ஒரு மனிதன் அந்த மாதிரி பழக்கப்படுத்துறீங்க. இந்த சமுதாயம் அப்படி மாற்றிடுச்சு. உங்கள் குழந்தைய நீங்கள் சாதாரண ஸ்கூல்லையும் படிக்க வைக்கலாம், கான்வென்ட்லையும் படிக்க வைக்கலாம், பெரிய ஒரு இடத்துலையும் படிக்க வைக்கலாம். இது நான் எங்கேருந்து அதை செய்கிறேன் அப்படின்றது தான். இன்றைக்கி உண்மையை பேசவே மாட்டோங்க. உங்கள் குழந்தை ஒரு பொருள் கேட்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அதை வாங்கி கொடுத்தோன்னு நினைக்கிறீங்க. அம்மா நான் கஷ்டப்படுறேன்டா, என்னால் இவ்வளோ தாண்டா முடியும், எனக்கு இல்லைடா. ஏன் அப்படி சொல்ல மாட்டீங்க?
சார், நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என் குழந்தை படக்கூடாது அப்படின்னு தானே சார் எல்லாரும் நினைக்கிறாங்க.
எதுக்கு பொய்யா இருக்கீங்க? அந்த கஷ்டத்தினால தாங்க நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க. உங்கள் குழந்தை அந்த கஷ்டப்படுத்தலாம் எந்த இடத்துல நிற்கும்? அழ தெரியாத எனக்கு, பசி தெரியாத எனக்கு எப்படி மற்றவனோட அழுகு புரியும்? நான் அழுதுருக்கேன், உங்கள் அழ என்னன்னு எனக்கு புரியும். நான் அழுததே கிடையாது, நடிக்கிறேன்னு.
ம்
நான் பசியில் இருக்கேன், இன்னொருத்த வந்து கையேந்தும் போது அந்த பசி எனக்கு தெரியும். அஞ்சு ரூபா போகிற இடத்துல பத்து ரூபா போட்டு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லுவேன். பசியே எனக்கு தெரியுது, ஏய் போடான்னுவேன். நீங்கள் சொஃபஸ்டிகேட் பண்ணல, you are making them to go down. இதுவும் இதுவும் உறுதியாக்க மாட்டீங்க. அந்த கஷ்டத்தை நீங்கள் பட்டதுனால தான் இங்கே இருக்கீங்க, அதை நீங்கள் கொடுக்காதனால தான் அவங்க அந்த இடத்துக்கு வர முடியல.
ம்.
ஸோ அதனால் பணம் தேவை, நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு இந்த வாழ்க்கையில் பணம் தேவை. ஆனால் பணம் மட்டுமே தேவைன்னு நினச்சான், இல்லை பணம் தான் தேவைன்னு நினச்சானா அவனால் நிம்மதியாக வாழ முடியாது.